ஸ்டூடெண்ட் விசாக்கள் தொடர்பிலாக மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை பிரித்தானியாவினுடைய லேபர் கட்சி அறிவித்திருக்கிறது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு மாற்றத்தினுடைய முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவில் புதிய நோய் ஒன்று பரவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய முக்கியமான விமான நிலையங்கள் இயங்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இளைஞர் உயிரிழந்த சம்பவமும் யூகேல பதிவாகி இருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வரவங்களுக்கு மிக்க நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நேற்றைய நாள் சில காரணங்களால வீடியோ வராமல் போச்சு. அந்த செய்திகள் அனைத்தையும் உள்ளடக்கி இன்றைய வீடியோவில் பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். பூஜ்ஜியம் தசம் ஆறு வீதமாக பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானிய பொருளாதாரம் அப்படின்றது பாரிய சரிவை நோக்கி கடந்த சில வருடங்களாகவே போய்கொண்டிருந்தது. வட்டி வீதத்திலிருந்து பல விஷயங்கள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருவருடைய சுமையும் நாடுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பெட்ரோலினுடைய விலை ஏற்றம், அதே நேரம் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏற்றம் மக்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. இது முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. பிரித்தானியாவினுடைய பொருளாதார வல்லுநர்கள் இது வெகு விரைவில் முடிவுக்கு வரலாம், ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன் அப்படின்னா இருக்கிற பணத்துல பெருமளவிலான பணத்தை இல்லீகல் மைக்ரன்ஸுக்கும் பிரித்தானியாவுக்கு குடியேறவங்களுக்கும் லேபர் கட்சி ஒதுக்கும். அப்படி ஒதுக்கும் போது வரியை அதிகரிக்காமல் இப்படியான ஒரு திட்டத்தை முன்னெடுக்க முடியாது. பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் மீண்டும் உயராது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அதற்கு மாற்றமாக பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் உயர்றது மட்டும் இல்லாம பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அவர்களுடைய வட்டி வீதத்தையும் குறைத்திருக்கிறார்கள். இந்த வட்டி வீத குறைப்பு அப்படின்றது வந்து புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவில் பல பொருட்களுக்குமான விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் ரயில்வே ஊழியர்கள் ஒரு பணி பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தவிருந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பணி பகிஷ்கரிப்பானது சில வாரங்கள் வரையில நீடிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. லண்டனை பொறுத்த வரைக்கும் இந்த பணி பகிஷ்கரிப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவுக்கு பிரித்தானியாவை இட்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த வருடமும் இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரைக் நடந்திருந்தது. இந்த ஸ்ட்ரைக் காரணமாக பல மில்லியன் பவுண்ட்ஸை பிரித்தானிய அரசாங்கம் இழந்திருந்தது. அப்படியான ஒரு ரிஸ்க்குக்கு எங்களுடைய ஆட்சி போகாது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்ட்ரைக்கை முன்கூட்டியே தடுக்கிற விதமாக கியர் ஸ்டாமர் தலைமையிட்டு இந்த அதிகாரிகளுக்கான சம்பள உயர்வை அறிவித்திருக்கிறார். இந்த சம்பள உயர்வை தொடர்ந்து இந்த அதிகாரிகள் பணி பகிஷ்கரிப்புல ஈடுபட போவதில்லை அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவுல மிக முக்கியமாக பார்க்கப்படுற ஒரு விடயமாக இது மாறி இருக்கிறது. இந்த சம்பள அதிகரிப்பானது இன்னும் பல துறையினர் அவர்களுடைய சம்பளம் அதிகரிக்க சொல்லி இப்படியான தொழிற்சங்க நடவடிக்கைகள்ல ஈடுபடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும் எதிர்க்கட்சிகள் மத்தியில எழுப்பியிருக்கிறது.
உலகளாவிய ரீதியில கொங்கோ நாட்டில இருந்து குரங்கம்மை அப்படின்ற மிக கொடிய ஒரு நோய் பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவிலும் இது பரவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் பாகிஸ்தான்லையும் இந்த நோய் பரவி இருக்கிறது. சவுதி அரேபியாவிலிருந்து வந்த ஒருவர் மூலமாக பாகிஸ்தானில் இந்த நோய் பரவி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே என்ஹெச்எஸ்ல நிறைய பேக்லாக் இருக்கு. நிறைய நோய்களுக்கான தீர்வுகள் இதுவரையில வழங்கப்படவில்லை. அண்மையில ஏற்பட்ட இந்த பேக்கரி பொருட்கள் மூலமாக ஏற்படுகின்ற இகோலாய் பாக்டீரியா அவுட் பிரேக்ல இருந்தும் பிரித்தானியா இன்னும் முழுதாக மீளவில்லை அப்படின்னும் போது இது பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது. எதிர்வரும் நாட்கள்ல இதற்கான தடுப்பூசி சான்றிதழ் இருந்தா மட்டும்தான் நீங்க பிரித்தானியாவுக்குள்ள வரலாம் அப்படின்ற சில சட்டங்கள் விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள்ல நீங்க ஃபாரின் ட்ரிப் பிளான் பண்றீங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டு மறுபடியும் யூகேக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா இந்த சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு அப்ளிகபிளா அப்படின்றத கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதாகவும் பிரித்தானிய அரசாங்கம் சொல்கிறது. ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதியிலிருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி வரையில பிரித்தானியாவினுடைய முக்கியமான பல விமான நிலையங்கள்ல தொழிற்சங்க நடவடிக்கைகள், அதாவது ஸ்ட்ரைக்ஸ் ஏற்படுத்தப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமாக லண்டன் ஹீத்ரூ ஏர்போர்ட் இருக்கிறதுனால இது மிகப்பெரிய அசௌகரியங்களை பயணிகளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. உங்களுடைய பயணங்கள் முப்பத்தோராம் தேதியிலிருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதிக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்பவே அவதானமாக முன்கூட்டியே உங்களுடைய விடயங்களை வந்து பரிச்சாத்துக் கொள்ளுங்க. என்னதான் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் ஒரு லெஸ் ஸ்டாஃபோட இங்க இருக்கிற ஏர்போர்ட்ஸ் இயங்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ், அதனால உங்களுடைய பயணங்களை முன்கூட்டியே நீங்க அங்க போனீங்க அப்படின்னா அனாவசியமான அசௌகரியங்களை நீங்க தவிர்க்கலாம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முக்கியமான ஆலோசனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இது சம்பந்தமான கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு பிரதமரே நேரடியாக தலையிட்டு இந்த கோரிக்கைகளுக்கான ஒரு முடிவை கொடுக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏர்போர்ட்ஸ் இருக்கு. அத்தனை ஏர்போர்ட்டுமே பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தில் மட்டும் இல்லாம பிரித்தானியாவினுடைய சுற்றுலாவிலேயும் பிரித்தானியாவினுடைய அனைத்து துறைகளையும் பங்களிப்பு செய்வதாக இருக்கிறது. இப்படியான ஒரு ஸ்ட்ரைக் நடக்குமாக இருந்தா அது பிரித்தானியாவுல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே கியர்ஸ்டாமர் அரசாங்கத்தில் நடந்த கலவரத்திற்கு பின்னர் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். இது இப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு ஸ்ட்ரைக் ஏர்போர்ட் ரீதியில நாடளாவிய ரீதியில் நடக்குமாக இருந்தா அது மிகப்பெரிய பின்விளைவுகளுக்கு இட்டு செல்லும் அப்படின்றதையும் அறிவிக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரு நபர்களுக்கு இடையில நடந்த மோதலை விலக்கச் சென்ற போலீசார் ஒரு நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தாங்க. இருபத்தொன்பது வயதான ஒரு நபர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருந்தார்கள். இவர் உடனடியாக அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட இருபத்தொன்பது வயது இளைஞர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏரியாவில் பாதுகாப்பை போலீசார் பலப்படுத்தி இருக்கிறார்கள். இது சவுத் போர்ட் சம்பவம் போல இன்னும் ஒரு கலவரத்தை பிரித்தானியாவுக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல மிக கவனமாக பிரித்தானியாவினுடைய போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போலீசாரால் சுட்டு கொல்லப்பட்ட ஒருவருடைய பிரச்சனை தான் நாடளாவிய ரீதியில ஒரு மிகப்பெரிய கலவரமாக வெடித்திருந்தது.
இந்த குறிப்பிட்ட இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மாத்திரமல்லாமல் தாக்க முயன்றதாகவும் போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் இருபத்தொன்பது வயது இளைஞரை விசாரிக்க சென்ற போலீசார் சுட்டுக் கொன்றது அப்படின்றது பிரித்தானியாவில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. வியட்நாமுக்கு சுற்றுலா செல்பவர்கள் குறித்து பிரித்தானிய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு அறிவுறுத்தலை வழங்குறாங்க. இந்த அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு சொன்னா, வியட்நாம்ல இப்போ நீங்க செய்யற குற்றங்கள், டிரைவிங் ஆஃபென்ஸ் போன்ற குற்றங்களுக்கு உங்களுடைய பாஸ்போர்ட் சில குறிப்பிட்ட காலத்திற்கு பறிமுதல் செய்யப்படுகிறது. நீங்கள் பிரித்தானிய பாஸ்போர்ட் வச்சிருப்பீங்களா இருந்தாலும் சரி, நீங்க வேறு நாட்டு பாஸ்போர்ட்கள் வச்சிருப்பீங்களா இருந்தாலும் சரி, வியட்நாமுக்கு சுற்றுலா போனீங்க அப்படின்னு சொன்னா எந்தவித குற்ற செயல்களையும் ஈடுபடாதீங்க அப்படின்றத பிரித்தானிய அரசாங்கம் கேட்டுக்கொள்றாங்க. இந்த புதிய சட்டம் வியட்நாம்ல இருக்கிறதுனால வியட்நாம்ல உங்களுடைய பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்பட்டால் நீங்கள் மறுபடியும் யூகேக்குள்ள என்டராக முடியாது. வியட்நாம்ல இருந்தே நீங்க ஒரு டெம்பரரி டிராவல் டாக்குமெண்ட்டும் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பையும் அவங்க வெளியிடுறாங்க. இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் டோரிஸ் கட்சியினரால் மிக முக்கியமான மாற்றங்கள் பிரித்தானியாவினுடைய குடிவரவுல ஏற்படுத்தப்பட்டது. ஸ்கில் ஒர்க்கர் த்ரெஷோல்ட்ல இருந்து, ஸ்பௌசல் விசாவினுடைய சேலரி த்ரெஷோல்ட்ல இருந்து ஸ்டூடெண்ட் விசாக்கள்லையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது. அதுலேயும் குறிப்பா ஸ்டூடெண்ட் விசாவில் வாரவங்க எம்எஸ்சிக்கு வந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய டிபெண்டன்ட்டை கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னர் இதுல பல மாற்றங்கள் கொண்டு வரப்படும், இதில் பலதும் தளர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அதற்கு லேபர் கட்சி ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார்கள். டோரிஸ் கட்சியால ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் எதுவுமே தளர்த்தப்படாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இருப்பது போல ஸ்டூடெண்ட் விசாவில் பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்க அவங்களுடைய டிபெண்டன்ட்டை கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிடுறாங்க. இதற்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது என்ன அப்படின்னு சொன்னா, பலர் ஐந்து பிள்ளைகள் ஆறு பிள்ளைகளோட பிரித்தானியாவுக்குள்ள வாரதாகவும், இவர்களுக்கான என்ஹெச்எஸ் சேவைகள்ல இருந்து ஸ்கூல் சேவைகள் வரைக்கும் வழங்கப்பட வேண்டியதாக இருப்பதாகவும், இவர்களுடைய ஒரு வருட இரண்டு வருட கோர்ஸ்களுக்காக இப்படிப்பட்ட ஒரு செலவை அரசாங்கத்தால செய்ய முடியாது அப்படின்றதுனாலும் தான் இந்த திட்டம் பிரித்தானியாவுல முன்வைக்கப்பட்டது. இதனால பிரித்தானியாவுக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸினுடைய அளவு பாரிய அளவுல வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இதற்கு ஒரு சரியான தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகங்கள் சார்பாக அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த அழுத்தத்தையும் தாண்டி பல்கலைக்கழகத்தின் இழப்பை விட அரசாங்கத்தின் இழப்பு அதிகமாக இருக்கிற காரணத்தால டோரிஸ் கட்சி கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்கள்ல எந்தவித மாற்றத்தையும் இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுறாங்க. இதன் காரணமாக பிரித்தானியா இப்போ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஸ் அட்ராக்டிவ் பிளேஸாக மாறி இருக்கிறது. பிரித்தானியாவுக்கு படிப்பதற்காக படையெடுத்து வந்த மக்கள் தொகை பாரிய அளவில் குறைந்திருக்கிறது அப்படின்றதையும் சொல்லலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களோட இப்படி ஒரு சேனல் இருக்கு அப்படின்றத பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் முக்கியமான பல சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.